அன்பிற்குரிய நண்பர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் எங்க இருந்து பேசுறேன் அப்படின்னா, திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில பாலாஜி நகர், அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு ஆத்து பாலம் ஒன்று போகுது. அந்த ஆத்து பாலத்துக்கு எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரம் ஒன்று இருக்குது. அது பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ அந்த விளம்பரத்தை பற்றி தான் இந்த காணொளி. பெண்களுக்கான உள்ளாடை குறித்த ஒரு விளம்பரம். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய கிட்டத்தட்ட நிமிஷத்துக்கு ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் பயணிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சாலை இது. அண்ணன் தங்கையாகவும் நண்பர்களாகவும் தோழர்களாகவும், அதே போல அம்மா பையன், அம்மா அப்பா பிள்ளைங்க பொண்ணு, இப்படி உறவுகளாக இந்த சாலையில நாம வந்து தினசரி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த விளம்பரத்தை நாம வந்து கடந்து பார்த்துட்டு போயிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இவ்வளோ பெரிய விளம்பரம் இந்த நெடுஞ்சாலையில வைக்கப்பட்டிருக்குது. ஒரு அண்ணன் தன்னுடைய சகோதரியோட போகும்போது அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும்? ஒரு தகப்பன் தன் மகளை வந்து அழைச்சிட்டு போகும்போது இந்த விளம்பரத்தை பார்க்குறாங்க. அப்போ இது எதுக்காக நான் கேட்கிறேன், இன்னைக்கு தாய்மார்கள்ட்ட, பெண்கள்ட்டையும் சகோதரிகள்ட்டையும் ஒரு வேண்டுகோள். இந்த விளம்பரத்தை நீங்க முதல்ல அங்கீகரிக்கிறீங்களா? இந்த விளம்பரம் உங்களுக்கு அவசியம் தானா? ஏன்னா குறிப்பா இன்னைக்கு பெண்கள் மீது நடத்தப்படக்கூடிய பாலியல் வன்கொடுமைங்கிறது உங்களுக்கு எப்படி நடக்குதுன்னு தெரியும். இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லப்படுதுங்க. பெண்கள் மீது நடத்தப்படக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் அனைத்தும் பெரும்பாலும் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாலையும் தெரிந்தவர்களாலையும் குடும்ப உறவினர்களாலையும் தான் நடத்தப்படுதுன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லப்படுறாங்க. இப்ப எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் அரங்கேறிக்கிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு சின்ன பிள்ளைகள இருந்து வயதான முதியவர்கள் வரைக்கும் இன்னைக்கு பெண்கள் மீது நடத்தப்படுகிற கொடுமைகளுக்கு என்ன தீர்வு? இப்படி உள்ள ஒரு சமூக காலகட்டத்துல இன்னைக்கு ஒரு சமூக நெருக்கடியில நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப பெண்களுக்கான விடுதலைங்கிறது, பெண்கள் மீதான நடத்தப்படக்கூடிய பாலியல் வன்கொடுமைங்கிறத நம்ம எப்படி அதை தடுக்க போறோம்? குறிப்பா இது போன்ற விளம்பரங்கள் கூட இன்னைக்கு இவ்வளவு பெரிய சாலையில பப்ளிக்கா இவ்வளவு பெரிய விளம்பரம் வைக்கப்பட்டிருக்குது. அப்ப முதல்ல ஒரு உள்ளாடைக்கு இவ்வளவு பெரிய விளம்பரம் தேவையா? அது பெண்களாகிய நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் அதுல முடிவெடுக்கணும். சில விஷயங்களை நாம ரகசியமா நாம அந்தரகங்கிற பேர்ல நாம அதை பாதுகாக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இவ்வளவு பெரிய விளம்பரம் இங்க தேவையா அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து.
பெண்கள் நீங்கள் முடிவு செய்யுங்க. இந்த விளம்பரம், இந்த காணொலியை பார்த்த பிறகாவது இந்த விளம்பரத்துக்கு உரிமையாளர்கள் இந்த விளம்பரத்தை வந்து உடனடியாக அகற்றணும். ஏன்னு சொன்னால் எந்தெந்த வகையிலையும் பெண்கள் மீதான ஒரு தவறான கண்ணோட்டத்தை யாரும் உருவாக்கக்கூடாது. ஆண் என்று சொன்னாலே பெண்ணை பார்த்தாலே அந்த பெண் தனக்கு தான் சொந்தம் என்கின்ற ஒரு சொந்தம், ஒரு சொத்து என்கின்ற ஒரு உறவை கண்ணோட்டத்தை உருவாக்குது. அப்படிதான் இன்னைக்கு இந்த ஆணாதிக்க சமூகம் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த ஆணாதிக்க சமூகத்தை அடித்து நொறுக்குவதில் பெண்களோடு முக்கிய பங்காற்றுவதற்கு ஆண்களும் தேவை என்கின்ற அடிப்படையிலே இந்த கருத்தை நான் உங்கள் மத்தியிலே முன்வைக்கிறேன். இது போன்ற விளம்பரங்களையும் இன்னும் பல்வேறு ஆபாச இணையங்களையும் சினிமா சீரழிவுகளையும் நாம் எதிர்க்க வேண்டும். அதற்கு பெண்கள் துணிவோடு தயாராக இருக்க வேண்டும். ஆண்களும் அதற்கு உற்ற துணையாக இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு இந்த விளம்பரத்தை, இந்த காணொலியை பார்க்கின்ற நண்பர்கள் ஆதரவு கொடுங்கள். விளம்பரத்துக்கு உரியவர் உடனடியாக இந்த விளம்பரத்தை அகற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் மேற்கொண்டு இது குறித்து வழக்கும் என்னுடைய தரப்பில் செலுத்துவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. திருச்சி மாவட்டம் துவாக்குடி கார்கி.